பிரபலங்கள் ஒருவருக்கொருவர் நட்பாக பழகி பின்னர் காதலித்து திருமணம் செய்து கொள்ளும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இயக்குனர் AR முருகதாசிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியவர் அஜய் ஞானமுத்து. அவர் இயக்கிய துப்பாக்கி படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றிய பின்னர் கடந்த 2015ஆம் ஆண்டு வெளிவந்த டிமாண்டி காலனி படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். முதல் படத்திலேயே தன்னுடைய வித்தியாசமான முயற்சியால் கவனம் ஈர்த்த அஜய் ஞானமுத்துவுக்கு பாராட்டுகளும் கிடைத்தது. அதுவரை எத்தனையோ பேய் படங்கள் வந்திருந்தாலும் அதில் டிமாண்டி காலனி திரைப்படம் தனித்திருப்பதாக விமர்சகர்களும் வியந்து பாராட்டிய படமாக அது இருந்தது. டிமாண்டி காலனி படத்தின் வெற்றியை தொடர்ந்து நயன்தாரா, விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், அதர்வா ஆகியோர் நடித்த இமைக்கா நொடிகள் படத்தை இயக்கினார். இது தரமான கிரைம் த்ரில்லர் படமாக வெளியாகி வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து நடிகர் விக்ரமுடன் கூட்டணி அமைத்த அஜய் ஞானமுத்து அவர் நடித்த கோப்ரா படத்தை இயக்கினார். இப்படம் கடந்த 2022ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன கோப்ரா திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. இதனால் எப்படியாவது கம்பேக் கொடுக்க வேண்டும் என்கிற கட்டாயத்தில் இருந்தார் அஜய் ஞானமுத்து. அதன்படி டிமாண்டி காலனி படத்தை இரண்டாம் பாகத்தை இயக்கிய அவர் அப்படத்தின் மூலம் தரமான கம்பேக் கொடுத்தார். அப்படம் கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகி திரையரங்குகளில் சக்கை போடு போட்டு பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 80 கோடிக்கு மேல் வசூலையும் வாரி குவித்தது. அடுத்ததாக விஷால் நடிக்கும் படத்தை இயக்க உள்ளார் அஜய் ஞானமுத்து. இந்நிலையில் அஜய் ஞானமுத்துவின் திருமணம் நேற்று சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றிருக்கிறது. அவர் தன்னுடைய நீண்ட நாள் காதலியை கரம் பிடித்துள்ளார். கிறிஸ்தவ முறைப்படி தேவாலயத்தில் திருமணம் நடைபெற்றதை தொடர்ந்து நேற்று இரவு நடந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் நடிகர் சியான் விக்ரம், இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் ஆதி உள்பட ஏராளமான திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் குணச்சித்திர நடிகை மோனிகாவை சன் டிவி சீரியல் ஹீரோவான சந்தோஷ் திருமணம் செய்து கொண்டுள்ளார். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிய கன்னத்தில் முத்தமிட்டால் சீரியலில் கதாநாயகனாக அறிமுகமானவர்தான் சந்தோஷ். இந்த சீரியலை தொடர்ந்து அண்ணா சீரியலிலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இவர் கதாபாத்திரம் அண்ணா சீரியலில் நெகட்டிவாக மாறியதால் அதிரடியாக இந்த சீரியலில் இருந்து விலகினார் சந்தோஷ். தற்போது சன் டிவியில் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகி வரும் ரஞ்சனி என்கிற தொடரில் நடித்து வருகிறார். இந்த சீரியல் துவங்கப்பட்ட சில மாதங்களிலேயே சின்ன திரை ரசிகர்கள் மற்றும் இல்லத்தரசிகள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த சீரியலில் ஹீரோயினாக சிங்கப்பெண்ணே சீரியலில் நடித்த ஜீவிதா நடித்து வருகிறார். குடும்ப பின்னணியை கொண்ட காதல் தொடராக ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியல் ஒவ்வொரு வாரமும் TRPயில் கெத்து காட்டி வருகிறது. பணக்கார வீடு பெண்ணாக இருந்தாலும் ஆடம்பரத்தை வெறுக்கும் ரஞ்சனி ஒரு சாதாரண வீடு பையனை காதலிக்கிறார். அவருக்காக தான் ஒரு பணக்கார இல்லை என்று நாடகம் ஆடுகிறார். ஹீரோயின் சுற்றி காதலுக்கும் ஒரு வித்தியாசமான கதைக்களத்தில் தான் இந்த சீரியல் ஒளிபரப்பாகி வருகிறது.
இந்நிலையில் இந்த சீரியலில் ஹீரோவான சந்தோஷ் தன்னுடைய காதலியான நடிகை மோனிகாவை கரம் பிடித்துள்ளார். மோனிகா பிளாக் ஷிப் வீடியோஸ் மற்றும் கனா காணும் காலங்கள் போன்றவற்றில் நடித்து பிரபலமானவர். சமீபத்தில் அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், சுவாசிகா போன்ற பல நடிப்பில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற லப்பர் பந்து படத்திலும் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். சந்தோஷ் மோனிகாவின் திருமண நிச்சயதார்த்தம் கடந்த அக்டோபர் மாதம் நடந்த நிலையில் இதைத் தொடர்ந்து இவர்களின் திருமணம் கேரள முறைப்படி நடந்துள்ளது. திருமணம் எளிமையாக நடந்தாலும் ரிசப்ஷன் கிராண்டாக நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ரசிகர்கள் பலர் இந்த ஜோடிகளுக்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.